ஹை காய்ஸ், இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஊற வைக்க போகிறோம். எப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி நாங்கள் வந்து இப்படி தான் வந்து வாங்கிட்டு வந்து ஊற வைக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி கூட எடுத்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். அப்புறம் நீங்கள் இட்லி அரிசி மட்டும் வாங்கின்னு வந்து வீடியோ போடுறீங்க ரேஷன் அரிசின்னா, நாங்கள் ரேஷன் அரிசி வந்து வாங்கலை. ஸோ அதனால் ஸோ அதனால தான் நான் எங்ககிட்ட இருக்கிற அரிசியை வச்சு நான் வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணுற வீடியோவும் போடுவோம். நான் வந்து இந்த மக்கு தான் எடுத்திருக்கேன், மூணு மக்கு எடுத்திருக்கேன். மூணு மக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்ல மூணு மக்கு எடுத்திருக்கேன். மூணு மக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது மெஷர்மெண்ட் கப்பு கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்து எடுத்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கம்மி. ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன் உளுத்தம்பருப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப சேர்க்கல, மீடியமாக சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது இட்லியில் வந்து, இட்லி தோசையில் வந்து வெந்தயம் உளுத்தம் பருப்புலாம் ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஒரு படி ஆளாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்காக ஒரு ஆளாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி, இது வந்து பார்த்தீங்கன்னா பொன்னி பச்சை அரிசி எடுத்திருக்கேன். டிமார்ட்ல வாங்கிட்டு வந்தது தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்ம தண்ணி கரெக்டாக வந்து ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு செவன் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி வந்து ஊறினதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு நம்ம மிஷினில் தான் அரைக்க போகிறோம். நான் வந்து கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ வந்து மிக்சி ஜார்லேயோ வந்து அரைக்க போகிறது கிடையாது. மிஷினில் வந்து கொடுத்தோம்னா நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. இது வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து ஊற வச்சுட்டு இருக்கேன். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி நேரம் வந்து அரிசி இல்லை அஞ்சு மணி நேரமாவது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வந்து ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிட்டு ரைஸ் மில் இருக்கு இல்லையா, மில்லில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சுருப்பாங்க, இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிற மிஷின். ஸோ அங்கே கொண்டு போயிட்டு அங்கே கொண்டு போய் கொடுத்தா நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சரை மணி ஆகுது டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. வந்து அரிசி நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஊற வைக்கும் போது எக்ஸ்ட்ரா அந்த கொஞ்சம் உபரியாகவும் சொல்லுவாங்கள்ல அரிசி, அந்த மாதிரி வரல. இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்ல வாங்கினது தான். ஸோ என்னன்னு தெரியல, நம்ம எந்த அளவுக்கு அரிசி போ சேர்த்தோமோ அவ்வளோதான் இருக்குது. சரி, இதை அரைச்சிட்டு வந்துட்டு கல் உப்பு போட்டு நம்ம கரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுட்டு தான் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்பேன். ஸோ வந்து இப்போ அரைக்கிறதுக்கு மிஷினுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ அரைச்சிட்டு நம்ம உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு மார்னிங் இட்லி வந்து செய்யும்போது பார்க்கலாம் வாங்க. மாவு வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு மட்டும் போட்டு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து புளிச்சி வரணும் மாவு. பாருங்கள், மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த புளிச்சி வரும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஒரு பாஞ்ச் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இட்லி சூப்பராக இருக்கும், ப்ரெட்டு மாதிரி இருக்கும் வந்து இட்லி வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ணிவிட்டு இட்லி வந்து தேவையான அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி செய்ய தான் போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல் வீடியோ வந்து வராது. நம்ம அடுத்து இட்லி வந்து ஊற்றி சாம்பார் இருக்குது. ஸோ அதனால் சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது. ஸோ இட்லி வந்து இப்போ செஞ்சுடுவோம். ஸோ இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம இட்லி வந்து மாவு எடுத்து செய்யும்போது பார்த்திங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு மாவு வந்து மேலே நம்ம நல்லா பீட் பண்ணிட்டு தான் வந்து மாவு எடுத்து எடுக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேலாப்பில் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது பீட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இட்லி வந்து சாஃப்ட்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ எப்போல்லாம் நம்ம மாவு எடுக்கிறோமோ அப்போல்லாம் வந்து பீட் பண்ணி எடுக்கும்போது தான் ரொம்ப நல்லது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மாவு நான் வந்து ஒரு மூணு கரண்டி எடுத்துருக்கேங்க. இந்த கரண்டியில் ஃபுல்லாக ஒரு மூணு கரண்டி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அந்த மாவில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு பீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணால் சோடா மாவு கூட சேர்த்துக்குங்க, அதாவது இட்லி சோடா, ஆப்ப சோடா சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை கூட வந்து சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா மாவு பீட் பண்ணிக்கலாம். இந்த அரிசியில் மட்டும்தான் செய்யணும் இல்லை, ரேஷன் அரிசிலையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் தாங்க. இந்த அளவுக்கு மாவோடைய திக்னஸ் இருக்கணும், ரொம்ப லூஸாக இல்லாமல் ரொம்ப டைட்டாக இல்லாமல் இப்படி இருக்கணும். நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஹீட் ஆகட்டுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துப்பேன். ஒரு கரண்டியில் இந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னா சரியாக போயிடுங்க. அந்த குழியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இட்லி இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு பிளேட், நான் ரெண்டு பிளேட் தான் வச்சுட்ருக்கேன். இட்லி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்றது மூணு இட்லி தாங்க சாப்பிடுவோம். மிச்சம் காக்காய்க்கு வந்து வச்சுருவோம் இட்லி. காக்காய் இட்லி சாப்பிட்றத விட பிஸ்கெட் தாங்க சாப்பிடும். அதோடைய ஃபேவரட்டு பிஸ்கெட்டு சப்பாத்தி மட்டும்தான். நார்த் இந்தியன் போலுக்குது காக்கா.
டயட் ஃபாலோ பண்ணுது.
ம் மனுஷன் நம்ம டயட் ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ, காகம் டயட் ஃபாலோ பண்ணுது.
மண்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து அஞ்சு அஞ்சு இட்லி தாங்க. இது அஞ்சு இது அஞ்சு தான். ஸோ தண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர், இது ஹீட் ஆகணுங்க. ஹீட் ஆகாமல் நம்ம வந்து இட்லியை வந்து வைக்கக்கூடாது. ஸோ ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சல சல சலன்னு வந்து சல சலன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள் அந்த பபுள்ஸ்லாம் வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் நம்ம இட்லி வச்சிடலாம். வாங்க.
இந்த மாதிரி சல சல சலன்னு வரணுங்க. அப்போ தான் நம்ம வந்து இட்லி மாவு வந்து இதுக்குள்ளே இருந்து வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் இட்லி சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு அது ஒரு டிப்ஸ் தாங்க மெயினாக. ஸோ தண்ணி ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம்னா ஸோ அந்த இட்லி வந்து சாஃப்ட்னஸ் வந்து லைட்டாக மாறிடும். ஸோ அதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாத்து தனியாக விற்கிறாங்க. நான் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து கேப் போட்டுடலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல இருந்தால் போதுங்க. இட்லி நல்லா சூப்பராக பாஞ்ச் மாதிரி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ இட்லி வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து டச் பண்ணி பாருங்க. கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா தண்ணி தொட்டுட்டு வாட்டரில் டிப் பண்ணிட்டு வந்து டச் பண்ணி பாருங்க. நம்மளுக்கு கரெக்டாக ஒட்டாமல், அப்படி இல்லைன்னா டூ பின் இருக்கு இல்லையா, ஸோ ஸ்டிக்கு அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து எடுத்து பாருங்க. டூ பின் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும் இட்லி. ஸோ அப்போ வந்துச்சுன்னா நல்லா ரெடி ஆகிடும். ஸோ பாஞ்சு மாதிரி இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லிக்கு சுட சுட இட்லி இல்லை, ஒன் ஹவர் ஆகிடுச்சு இட்லி செஞ்சு. ஸோ லேட் ஆகிடுச்சு. ஆட்டு குடல் கிரேவி வந்து சேர்த்துக்கிறேன் இட்லிக்கு. சூப்பராக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு இட்லி வந்து காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த அளவு இப்படி தாங்க வந்து இருக்கும் இட்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. எப்படி பிரெட் எப்படி இருக்குமோ சேம் அந்த மாதிரி இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இட்லி வந்து நாங்கள் செய்வோம். ஸோ நீங்களும் அதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.